Puducherry அரசு சுற்றுலாத்துறை சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் திங்கள் 27ஆம் நாள் உலக சுற்றுலா தின விழா கொண்டாடப்படுகிறது. உலக சுற்றுலா தின தொடக்க விழா 27/9/2024 அன்று புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் உள்ள புதுப்பிக்கப்பட்ட மாநாடு கூடத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாசநாதன் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம் அவர்கள், மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு க லட்சுமி நாராயணன் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் திரு அனிபால் கென்னடி அவர்கள், தலைமை செயலர் டாக்டர் சரத் சௌகான் IAS அவர்கள், வளர்ச்சி ஆணையர் மற்றும் செயலர் திரு ஆஷிஷ் மதோராவ் மோரே IAS அவர்கள், சுற்றுலாத்துறை செயலர் டாக்டர் ஜெயந்த்குமார் ரே IAS அவர்கள், அரசு செயலர் திரு ஏ நெடுஞ்செழியன் IAS அவர்கள், சுற்றுலாத்துறை இயக்குனர் திரு கே முரளிதரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சுற்றுலா என்பது இன்றைக்கு ஒரு யாராலும் வாழ்க்கையிலே தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக இன்றைக்கு இருக்கிறது. ஒரு அவசியமானது ஒன்றாக இருக்கிறது. இயந்திரத்தனமான இந்த உலகத்தில் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நமக்கு ஒரு இந்த சுற்றுலாவை பயன்படுத்தி கொள்கிற ஒரு முயற்சியை இன்றைக்கு உலகம் முழுவதும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். சுற்றுலா மூலமாக இன்றைக்கு உலக மக்கள் எவ்வளவு தூரம் ஒன்றிணைந்திருக்கிறார்கள், நட்பு பாராட்டி கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய கலாச்சாரத்தை எப்படியெல்லாம் மேம்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அதன் மூலமாக ஒரு உலக கிராமத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள், வேர்ல்டு வில்லேஜ் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை சுற்றுலா நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு பொழுதுபோக்கு அம்சம் என்கிற நிலையிலையும் தாண்டி இன்றைக்கு ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய உந்துதலாக நம்முடைய சுற்றுலாத்துறை இருந்து கொண்டிருக்கிறது என்பதை அனைவரும் உணர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் இன்றைக்கு இந்திய அரசும் உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு இந்த சுற்றுலாவை மேம்படுத்தி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு இந்திய அரசு நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிற பல்வேறு உதவிகள் மூலம் புதுச்சேரியில் சுற்றுலாவை மிகப்பெரிய அளவிலே இன்றைக்கு நாம் மேம்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். மத்திய அரசு இன்றைக்கு சுதேஷ் தர்ஷன் 1 என்று சொல்லக்கூடிய அந்த திட்டத்தின் மூலமாக நமக்கு கொடுத்த 124 கோடி ரூபாயை முழுவதுமாக செலவு செய்து அதன் மூலமாக சுற்றுலாவை பெருக்கியிருக்கிற பெருமையை இன்றைக்கு நமது புதுச்சேரி அரசு பெற்றிருக்கிறது. அதற்கு காரணம் நம்முடைய மாண்புமிகு மக்கள் முதல்வர் அவர்களும் மற்ற இங்கே இருக்கின்ற அதிகாரிகளும் சிறப்பாக செயல்பட்ட காரணத்தினால் இந்திய அரசு முதல் முதலாக சுதேஷ் தர்ஷன் 2 என்கிற திட்டத்திற்கு நிதி உதவி அளிப்பதற்காக புதுச்சேரி அரசைத்தான் முதல் முதலாக தேர்ந்தெடுத்தார்கள் என்கிற பெருமையும் நமக்கு இருக்கிறது.
அது மட்டுமல்லாமல் செலவு செய்தாலும் அதிலே இருந்து எந்த அளவிற்கு நமக்கு புதுச்சேரிக்கு வருமானம் வருகிறது என்பதை பார்க்கிற பொழுது நம்முடைய திட்டங்கள் இன்றைக்கு பெஸ்ட் பிராக்டிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலேயும் நாம் முதன்மை இடத்திலே இருக்கிறோம் என்கிற பெருமையும் இருக்கிறது. அதனால்தான் சுதேஷ் தர்ஷன் 2 பிரசாத் போன்ற ஸ்கீம் மூலமாக புதுச்சேரி அரசுக்கு சுற்றுலா வளர்ச்சிக்காக பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்காக நிறைய நிதி உதவிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது மத்திய அரசு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்றைக்கு புதுச்சேரி அரசினுடைய சார்பிலே இன்றைக்கு இந்த சுற்றுலாவை வளர்ப்பதற்கு ஒரு நீண்டகால திட்டமாக நம்முடைய முதல்வர் அவர்கள் 2003ஆம் ஆண்டிலேயே புதுச்சேரியில் ஓட்டல்கள் வர வேண்டும், பெரிய ஹோட்டல்கள் வர வேண்டும் என்பதற்காக 1 கோடி ரூபாய் நிதி உதவி அளிக்கிற திட்டத்தை அளித்ததன் காரணமாக இன்றைக்கு நாம் அதனுடைய பலனை இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், புதுச்சேரி என்று சொன்னால் ஒரே ஒரு 2-3 ஹோட்டல்களை தவிர இல்லாத காலமாக இருந்தது. இன்றைக்கு நூற்றுக்கணக்கான ஹோட்டல்கள் வந்திருக்கிறது சொன்னால் இந்த சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக சுற்றுலாத்துறைக்கு அதிக நிதியை ஒதுக்கி கொடுத்து பல புதிய திட்டங்களை கொடுத்ததன் காரணமாக இன்றைக்கு சுற்றுலா என்பது புதுச்சேரியினுடைய மிகப்பெரிய வருமானத்தின் ஒரு அங்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட நமது புதுச்சேரி மாநிலத்தில் 22ஆம் ஆண்டு 20 லட்சம் சுற்றுலா பயணிகள் மிக உயர்ந்த பட்சமாக வந்திருக்கிறார்கள் என்பது நமக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்ம புதுச்சேரி அரசு வைத்திருக்கிற இலக்கு 2030 ஆண்டிற்குள் 40 லட்சம் சுற்றுலா பயணிகளை ஈர்க்க வேண்டும் என்கிற இலக்கையும் நாங்கள் வைத்திருக்கிறோம். அதற்கான உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காகத்தான் இன்றைக்கு பொதுப்பணித்துறை மூலமாக இன்றைக்கு எல்லா விதமான சாலை வசதிகளிலிருந்து கட்டிட வசதிகளிலிருந்து மேம்படுத்தி கொண்டிருக்கிறோம். சுற்றுலா என்பது வெறும் கட்டிடங்களை மட்டும் பார்ப்பதல்ல, கலாச்சாரத்தையும் பார்ப்பது. இன்றைக்கு கலாச்சாரத்தை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் புதுச்சேரி தான் இன்றைக்கு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக எடுத்துக்காட்டாக இருந்து கொண்டிருக்கிறது என்று நாம் பெருமையாக சொல்ல முடியும். இன்றைக்கு நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த நாட்டை மொழிவாரி மாநிலங்களாக மாற்றியிருக்கிறோம். ஆனால் புதுச்சேரி என்பது இன்றைக்கு இந்தியா முழுவதும் மொழிவாரி மாநிலமாக பிரிந்துபட்டாலும் கூட எல்லா மொழி பேசுபவர்களும் இன்றைக்கு புதுச்சேரியிலே ஒன்றாக இருந்து இந்திய நாட்டினுடைய ஒருமைப்பாட்டிற்கு அடையாளமாக புதுச்சேரி திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்கிற பெருமை எந்த மாநிலத்திற்கும் இல்லாத ஒரு பெருமையாக இருக்கிறது. இன்றைக்கு ஆரோவில் போன்ற நகரங்கள் இருக்கிற காரணத்தினால் இன்றைக்கு ஒரு உலக மக்கள் எல்லோரும் ஒன்று கூடி வாழ்கிற ஒரு புதிய வேர்ல்டு யூனியன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு புதுச்சேரி மாநிலம் இருக்கிறது சொன்னால் இது புதுச்சேரி மக்கள் மட்டுமல்ல, இந்திய மக்கள் மட்டுமல்ல, உலக மக்கள் பார்வையிலேயே தனித்துவமாக இருக்கிற அடையாளத்தை பெற்றிருக்கிற புதுச்சேரிக்கு நிச்சயமாக மக்கள் அதிகமாக வருவார்கள் என்பது நிச்சயமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கிறோம் அழகான கடற்கரையெல்லாம் இப்பொழுது உருவாக்கியிருக்கிறோம். 5 கடற்கரைகள் இன்றைக்கு புதிதாக வந்திருக்கிறது. கட்டிடக்கலையிலே புதுச்சேரி பிரெஞ்சு கலாச்சார கட்டிடக்கலை இன்றைக்கு புதுச்சேரியில் இருக்கிற காரணத்தினால் அதை அரசாங்கம் இன்றைக்கு 100 கட்டிடங்களுக்கு மேலாக அரசாங்கம் பாரம்பரிய கட்டிடங்கள் என்று அறிவித்திருக்கிற காரணத்தினால் மற்ற மாநிலங்களை காட்டிலும் புதுச்சேரியிலே கட்டிடங்களும் அழகாக இருக்கிறது என்கிற நிலைமையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புதுச்சேரி என்பது இன்றைக்கு ஹெரிட்டேஜ் டூரிசம் என்று சொல்கிற பொழுது சில கட்டிடங்களை மட்டுமே பல நாடுகளிலே பல ஊர்களிலே அடையாளப்படுத்துவார்கள். ஆனால் நமக்கு இருக்கிற பெருமை புதுச்சேரியினுடைய நகர அமைப்பே இன்றைக்கு ஒரு ஹெரிட்டேஜ் சிட்டி என்று சொல்லக்கூடிய அளவு இருக்கிறது. இப்படிப்பட்ட நேரான வீதிகளும் ஒழுங்கான கட்டிடங்களும் அழகான கட்டிடங்களும் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை. அப்படித்தான் இன்றைக்கு புதுச்சேரி மாநிலத்திலே இன்றைக்கு எல்லா விதமான யாருக்கு எதை வேண்டுமோ, இன்னும் சொல்லப்போனால் கல்னரி டூரிசம் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் இன்றைக்கு புதுச்சேரியிலே கிடைக்காத உணவுப் பொருட்களே இல்லை. இன்றைக்கு பிரெஞ்சு நாட்டிலே சென்று நீங்கள் ஒரு பிரெஞ்சு ஒரு உணவை சாப்பிட வேண்டும் என்று சொன்னால் அந்த நாட்டிற்கு போக வேண்டும். ஆனால் புதுச்சேரிக்கு வந்தால் எந்த நாட்டினுடைய உணவையும் நீங்கள் ரசிக்க முடியும் என்று பலதரப்பட்ட விஷயங்களிலே புதுச்சேரி மாநிலம் இன்றைக்கு சுற்றுலாத்துறையிலே பெரிய அளவிலே வந்து கொண்டிருக்கிறது. அடிப்படையான மாநிலமாக, அதாவது ஆன்மீக சுற்றுலாவிலே நமக்கு ஒரு மிகப்பெரிய இடம் இருக்கிறது என்கிற காரணத்தையும் உங்களுக்கெல்லாம் தெரியும். அதற்காகத்தான் ஆன்மீக சுற்றுலாவை வளர்ப்பதற்கும் இன்றைக்கு சுற்றுலாத்துறை பல்வேறு நிகழ்வுகளை இன்று கூட நம்முடைய மேதகு துணைநிலை ஆளுநருடைய தலைமையிலே நம்முடைய மாண்புமிகு மக்கள் முதல்வருடைய முன்னிலையிலே ஆன்மீக சுற்றுலாவை ஒரு புதிய கோணத்துக்கு இழுத்துச் செல்வதற்காகவும் நாங்கள் எங்களுக்கு திட்டங்களை இட்டிருக்கிறோம். இதன் மூலமாக புதுச்சேரியுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு நம்முடைய சுற்றுலாத்துறை ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை ஆற்றிக் கொண்டிருக்கிறது. ஃபாரின் டிராவல் அரைவலை இன்னும் அதிகமாக ஆக்குவதற்கும் உள்ளூர் மக்களுடைய வசதியை பெருக்குவதற்கும் புதுச்சேரி அரசு நம்முடைய முதல்வருடைய தலைமையிலே பல்வேறு விதமான திட்டங்களை எல்லாம் தீட்டிக் கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கின்ற நம்முடைய பல மாணவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். நீங்கள் சுற்றுலாத்துறையிலே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆளுக்கு நேரடியாக வேலை கிடைக்கிறது என்று சொன்னால் ஒன்றரை ஆட்கள் மறைமுகமாக வேலை கிடைக்கிற ஒரு பெருமை இருக்கிறது. இன்றைக்கு புதுச்சேரியிலே சுற்றுலாவின் மூலமாக இன்றைக்கு பலர் தன்னிச்சையாக சொந்த காலில் என்று பல தொழில்களை புரிகிற, உணவுப் பொருட்கள் தயாரிக்கின்ற பொருள்களை இருந்து சிறிய ஹோட்டல்களிலே இருந்து எல்லாவற்றிலும் சிறந்து விளங்குகிற மாநிலமாக இருக்கிறது. சுற்றுலாவிலே யாரெல்லாம் முன்னேற விரும்புகிறார்களோ அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை புதுச்சேரி அரசு தருவதற்கு தயாராக இருக்கிறது. ஆகவே எல்லோருடைய பங்களிப்பின் மூலமாக புதுச்சேரியினுடைய அமைதி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசமாக இருக்கிற காரணத்தினால் நீங்கள் அனைவரும் இந்த சுற்றுலாவினுடைய வளர்ச்சியின் பங்கிலே அனைவரும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். இங்கே வந்திருக்கிற ஹோட்டல் அசோசியேஷனிலிருந்து மற்ற டாக்ஸி அசோசியேஷன் என்று சொல்லக்கூடிய எல்லா தரப்பு ஸ்டேக் ஹோல்டர்ஸ் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்றும் தொடர்ந்து உங்களுடைய ஒத்துழைப்பு புதுச்சேரி மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இப்போ பாண்டிச்சேரி பார்த்ததுக்கு நிறைய மாற்றம். இப்போ அந்த அளவுக்கு இந்த இப்போ இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டேடியம், இந்த மாதிரிலாம் ஒரு அழகான ஒரு சூழ்நிலை உருவாக்கியிருக்காங்க. இன்னும் அற்புதமாக இன்னும் சுற்றுலாத்துறையில் மேம்படுத்தி இன்னும் சிறப்பாக செய்யணும்னு கேட்டுக்கிறேன். அதே போல் மீனவ மக்கள் வந்து அவங்களுக்கும் பயன்படுற மாதிரி முதல்ல அமைச்சர் சொல்லியிருந்தார், 1% வந்து வர வருமானத்தை 1% வந்து நம்ம மீனவ மக்களுக்கு கொடுக்கலாம்லாம் சொல்லியிருந்தார். அது மாதிரி ஏதாச்சும் செய்யுங்க. ஏன்னா உண்மையிலே பார்த்தீங்கன்னா கோஸ்டல் சைடு அவங்க தான் வசிக்கிறாங்க இல்லையா?
அவங்களுக்கு ஏதாச்சும் நன்மைகள் நடக்கணும். ஏன்னா அவங்களுக்கு பெரிய அது இதில் வந்து அவங்க பிழைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. அதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் மொத மொத 2003ன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது நான் வந்து சட்டமன்றத்தை இது கோரிக்கை வச்சு, இப்போ எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி ஸ்டால் வச்சுருக்காங்க. அப்போ நான் சொல்கிறது ஸ்டால்னு சொன்னேன். அங்கங்கே ஸ்டால் வைங்க, கலையரங்கம் கட்டுங்க, இப்படிலாம் கட்டுனீங்கன்னா கோஸ்டல் பக்கத்தை விஞ்சி விடுங்க அப்படிலாம் கேட்டிருந்தேன். இப்போ வந்து டார்ஜிலிங்லாம் போனீங்கன்னா விஞ்சி போகும், மலை பிரதேசத்தில் போகும். அது மாதிரி கோஸ்டல் நம்மளுக்கு நம்ம கடவுள் கொடுத்துருக்க அருமையான ஒரு இயற்கையான சூழல். இந்த கோஸ்டலில் ஒரு விஞ்சி விட்டால் நல்லாயிருக்கும். சவுத் இந்தியா ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும். அந்த விஞ்சிக்காக எல்லாம் வருவாங்க. அப்படியே அந்த இவங்களோட தமிழ்நாடோட கூட டைப் ஆகி சில்வர் பீச்சு டு ஆரோவில் வரைக்கும் நம்ம அந்த பீச்சு அந்த விஞ்சி விட்டு அப்புறம் அந்தந்த அவங்கவுங்க வர்றவங்க அங்கங்கே இறங்குவாங்க. பேரடைஸில் இறங்குவாங்க, மெரினாவில் இறங்குவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க இறங்கி இறங்கி பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. வியாபாரமும் பெருகும், மக்களும் அதிகமாக வந்து வருவாங்கன்னு சொல்லிட்டு நான் அப்போ கோரிக்கை வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ அதை நிறைவேற்றி இப்போ இன்றைக்கி எல்லா பீச்செல்லாம் உருவாக்குனாலும் நான் என்ன நோக்கம் எதிர்பார்த்தேன்னா மீனவ மக்கள் பயன்படுவாங்க தான் எதிர்பார்த்தேன். ஆனால் அவங்க வந்து முழுமையாக பயன்படலை. அது மாதிரி ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை உருவாக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
பாரத பிரதமரால் அறிவிக்கப்பட்ட ஹூனர் ஹாட் என்ற நிகழ்வானது இந்த இடத்திலே தான் நடைபெற்றது. அந்த நிகழ்வு தொடங்கி ஏறத்தாழ 11 நாட்கள் ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி மக்கள் முதல்வர் தலைமையிலே ஆட்சி அமைந்த பிறகு நடத்தப்பட்ட முதல் நிகழ்வு அந்த ஹூனர் ஹாட். அந்த ஹூனர் ஹாட் நிகழ்விலே மத்திய அமைச்சர் கலந்து கொண்ட பொழுது 10 நாட்கள் நடைபெற்ற அந்த நிகழ்விலே 11 லட்சம் மக்கள்கள் புதுச்சேரி மாநிலத்திலே இந்த இடத்திலே, குறிப்பாக இந்த துறைமுக பகுதியிலே மட்டும் கலந்து கொண்டு 11 லட்சம் மக்கள் பயன்பெற்றனர். புதுச்சேரி பல்வேறு மாநிலங்களிலிருந்து அமைக்கப்பட்ட பல்வேறு விதமான உணவு வகைகள், பல்வேறு விதமான கலாச்சார மையங்கள், ஆக 10 நாட்களிலே 11 லட்சம் பேர் பயன்பெற்ற ஒரு இடம் இந்த துறைமுக வளாகம். ஆக இது போன்ற நிகழ்வெல்லாம் நடைபெறுவதற்கு உலகத்திலே இருக்கின்ற சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்ற வகையிலே ஒரு அமைந்த நல்ல ஒரு இடமாக இந்த இடம் மிக சிறப்பான முறையிலே இன்றைக்கு அமையப்பட்டு அதனை சுற்றுலாத்துறை மிக சிறப்பான முறையில் இங்கே செய்து கொண்டிருக்கிறது. சுதேசி தர்ஷன் என்கின்ற பாரத பிரதமருடைய திட்டமும் இங்கே மிக சிறப்பான முறையிலே புதுச்சேரி மாநிலத்தில் உலகம் முழுவதும் அறிகின்ற வகையிலே நம்முடைய மக்கள் முதல்வர் அவர்களோடு இணைந்து இன்றைக்கு இந்த இடத்தினை பல்வேறு விதமான கலாச்சார மையம் உருவாவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதற்கான பல்வேறு நடைமுறைகளும் இங்கே செயல்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறது. அதற்கு உறுதுணையாக நம்முடைய துணைநிலை ஆளுநர் அவர்களும் இதற்கு உறுதுணையாக இருப்பார் என்ற நம்பிக்கையோடு நம்முடைய புதுச்சேரி மாநிலம் இன்றைக்கு இங்கே எனக்கு முன்பாக பேசிய அனிபால் கென்னடி கூறிய பொழுது மீனவர்களுடைய நலனை பாதிக்கப்படக்கூடாது என்ற ஒரு வேண்டுகோளை வைத்தார். மீனவர்கள் எந்த விதத்திலும் சுற்றுலாவிற்கும் சுற்றுலா பயணிகள் வருவதற்கு காரணமாக மீனவர்கள் வாழ்வினுடைய வளம் பெருகுகிறதே தவிர அது உணவு வகைகள் மட்டுமல்ல, இங்கே இருக்கின்ற பல்வேறு வகையான சுற்றுலா மையிலே இன்றைக்கு புதியதாக நம்முடைய முதல்வர் அவர்களும் நம்முடைய சுற்றுலாத்துறை அமைச்சர்களும் புதிய உரிமங்களை அந்த போட்டை சுற்றுலா போட்டை பயணிப்பதற்கு உரிமை வழங்கியிருக்கிறார்கள். அதன் மூலம் இந்த பகுதியில் இருக்கின்ற அத்தனை மீனவர்களும் அந்த உரிமை ஏறத்தாழ 100க்கு மேற்பட்ட மீனவர்கள் அந்த உரிமையை பெற்று இன்றைக்கு வருகின்ற மற்ற மாநிலங்களிலிருந்து வருகின்ற சுற்றுலா பயணிகளும் அழைத்து சென்று நம்முடைய இயற்கை எழில் வாய்ந்த புதுச்சேரி கடற்கரை மற்றும் அந்த ஆற்றுப்பகுதியை காட்டுகின்ற வாய்ப்பையும் அவர்களுக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். இதுபோன்று இன்றைக்கு புதுச்சேரி மாநிலம் சுற்றுலா ஒவ்வொரு வெள்ளி சனி ஞாயிறு ஆகிய நாட்களிலே புதுச்சேரி மாநிலத்தில் ஏறத்தாழ 50,000 பேர் மக்கள் கூடுகின்ற ஒரு நிலை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கின்ற இங்கே வந்திருக்கின்ற ஓட்டல் உரிமையாளர்களுக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு இருக்கின்ற அந்த 3 நாட்களிலே அந்த அவருடைய ரூமானது முழுவதுமாக நிரம்பப்பட்டு இன்னும் 2000த்திற்கு மேற்பட்ட ரூம்கள் புதுச்சேரி மாநிலத்துக்கு தேவைப்படுகிறது. அதற்கான வழிமுறைகளையும் இங்கே இருக்கின்ற ஓட்ட உரிமையாளர்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு வாரமும் நம்முடைய சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை கணிசமான அளவிலே உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி புதுச்சேரி மாநிலம் இந்தியாவிலே அமைதியான ஒரு மாநிலமாகவும் இதிலே வருகின்ற சுற்றுலா பயணிகளால் எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் மிக சிறப்பான முறையில் நடைபெறுகின்ற ஒரு மாநிலமாகவும் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக உலக சுற்றுலா தின விழா இந்தியாவிலே புதுச்சேரி மாநிலத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டான மாநிலமாக அமையும் என்பது ஐயமில்லை என்று கூறி இந்த வாய்ப்பை வழங்கிய சுற்றுலாத்துறைக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுற்றுலா அப்படின்னு சொல்லும் பொழுது பொழுதுபோக்கு, கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், சில பிரச்சனைகள்லாம் சொந்த ஊரில் உள்ள பிரச்சனைகள்லாம் மறந்து கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் சுற்றுலா பயணிகள் வருவதை நாம் பார்க்கிறோம். ஒரு பொழுதுபோக்கு என்ற நிலையில்.
நான் கூட சொன்னேன், ஒரு இடத்துல பேசிகிட்டு இருந்தேன், இப்போ எங்கள் புதுச்சேரியில் சுற்றுலா பயணிகள்லாம் நிறைய வந்துகிட்டு இருக்காங்க, உயர்ந்து கொண்டு இருக்கின்றது. வாரந்தோறும் அதிகமான எண்ணிக்கை சுற்றுலா பயணிகள் வருகின்றார்கள், பிள்ளைகள்லாம் வராங்க, மாணவர்கள்லாம் வராங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ ஒருத்தர் எனக்கு வேடிக்கையாக கை காட்டினார், இப்படியா அப்படின்னு, அதுலையா அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அது மட்டும் இல்லை, அதை தாண்டி வேறு இருக்குது, அது உங்களுக்கு தெரியுதா தெரியலன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னேன். அப்படி என்னன்னு சொன்னார். இது புதுச்சேரி ஒரு ஆன்மீக பூமி, அதை நீங்கள் மறந்துடுறீங்க, உங்களுக்கு தெரியல. இங்கே அரவிந்தர் வந்து தங்கி இருந்தார். தங்கி நமக்கு பெரிய உலக அளவில் ஒரு சித்தாந்தம், ஒரு ஆன்மீக நிலையில் அவர்கள் சொன்ன அந்த கருத்துக்கள் என்ன, எண்ணங்கள் எங்கேருந்து வந்து அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த புதுச்சேரி ஆன்மீக பூமியிலேருந்து தான் வந்து. இந்த ஆன்மீக பூமி அங்கே இருந்ததுனால தான் வந்தது அந்த எண்ணம். அங்கே இருந்தால் எப்படி இருக்குமோ எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க தங்கி கொடுத்தது எல்லாமே வந்து இங்கே தான், ஆன்மீக இந்த பூமியில் தான். அப்படி அரவிந்தர் மட்டுமல்ல, நீங்கள் எத்தனை சித்தர்கள் இங்கே இருக்காங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் என்ன மணக்குள விநாயகர் கோயில் இருக்குது, அது ஒரு சித்தர் இருந்த அந்த சமாதி தான் இன்றைக்கி மணக்குள விநாயகர் ஆலயம். இங்கே புதுச்சேரிக்கு வரவங்க மணக்குள விநாயகர் ஆலயத்துக்கு செல்லாமல் இருக்க மாட்டாங்க. எங்கிட்ட கூட வேடிக்கையாக கேட்பாங்க, நீங்கள் அந்த ஆலயத்துக்கு நிறைய வராங்க, நீங்கள் அதுக்கு ஒரு உடை அணிதல் ஒரு வரைமுறை வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனசு நல்லா இருந்தால் போதும், உடை அணிதல் ஒன்றும் இல்லை, மனசு நல்லா இருந்தால் போதும். அது தெய்வத்தை தொழுவதற்கு மனசு நல்லா இருந்தால் போதும், வந்து தொழுதுட்டு போகிறாங்க, வணங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அப்படிப்பட்ட ஒரு சித்தர் இருக்கிற ஒரு திருத்தலம் அந்த மணக்குள விநாயகர் கோயில். அது மட்டுமல்ல, பழமையான சிவன் கோயில், பெருமாள் கோயில், வில்லியனூரில் பார்க்கலாம் எப்படிப்பட்ட கோயில் சிவன் கோயில். திருக்காஞ்சி எப்படிப்பட்ட ஒரு ஆலயம். நீங்கள் நிறைய பேருக்கு தெரியுமா எனக்கு தெரியல, தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. நம்முடைய சங்கராபரணி ஆறு, திருக்காஞ்சியில் ஓடுகின்ற சங்கராபரணி ஆறு காசியை விட வீசம் பெரிதுன்னு சொல்லுவாங்க. காசியை விட வீசம் பெரிது. அந்த சங்கராபரணி ஆற்றில் வில்லியனூரில் அஸ்தியை கரைச்சா நேரடியாக அது நமக்கு அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பூமி நம்முடைய புதுச்சேரி பூமி, ஒரு ஆன்மீக பூமி. நிறைய சித்தர்கள் இருந்திருக்காங்க, இருந்துகிட்டு இருக்காங்க, சித்தர் சமாதி இருந்துகிட்டு இருக்குது. அதனால தான் நம்முடைய சாதாரண ஒரு இந்த ஒரு சிறிய இடம் புதுச்சேரி மாநிலம் இன்று சுற்றுலாவிற்கு ஒரு மையமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. பக்கத்தில் உள்ள பகுதிகளுக்கெல்லாம் ஒரு சுற்றுலா மையமாக ஒரு தலமாக திகழ்ந்து கொண்டிருப்பது புதுச்சேரி மாநிலம்.
நீங்கள் பார்க்கலாம், இன்றைக்கி பார்க்கலாம் புதுச்சேரியில் சுற்றுலா வளர்ச்சி புதுச்சேரி மட்டுமல்ல, தமிழகத்தில் நம்ம பகுதியில் உள்ள பக்கத்தில் உள்ள ஆரோவில் எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி அடைந்து வருகின்றது, அங்கே எவ்வளோ பேர் வந்துட்டு போகிறாங்க, இப்போ தினமும் அந்த பக்கம் போயிட்டு வந்து தெரியும் எவ்வளோ பேர் போகிறாங்க, எப்படி இருந்த ஒரு இடம் எப்படி வளர்ந்துருக்கின்றது. அடுத்து நம்முடைய பகுதி சார்ந்த கடலூர் மற்ற ஏனைய தமிழக பகுதியில் எந்த ஒரு பெரிய வளர்ச்சி அடைந்திருக்குது. இவையெல்லாம் நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தினுடைய சுற்றுலா மையமாக வைத்து வளர்ந்து வருகின்ற ஒன்று என்பதை நாம் பெருமையாக கூறிக்கொள்ளலாம். புதுச்சேரியில் பொழுதுபோக்கு, ஆன்மீகம், ஒரு அழகிய கடற்கரை, அமைதியான ஒரு மாநிலம், அழகான மாநிலம், அமைதியான மாநிலம் கூட நம்முடைய புதுச்சேரி மாநிலம். இதனால தான் சுற்றுலா பயணி உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளிலிருந்து இங்கே பயணிகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள், சுற்றுலா பயணிகள் வருகின்றார்கள். சுற்றுலா அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம், மொழி இவற்றையெல்லாம் தெரிந்து கொள்வது, உணவு பழக்க வழக்கங்களை தெரிந்து கொள்வதற்கு இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இதனை மேம்படுத்துவதற்கு அரசானது பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. புதுச்சேரியில் நமது நகரப்பகுதி மட்டும் பார்க்குறோம், நம்முடைய அழகிய கிராமங்கள் இருக்கின்றது, அழகிய கடற்கரை சார்ந்த கிராமங்கள் இருக்கின்றது. இவையெல்லாம் இன்னும் சிறப்பாக நாம் தெளிவுபடுத்த தெரிய வைக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கணும். அழகிய கடற்கரை, நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா அழகிய பெரிய கடற்கரை நமக்கு இருக்கின்றது, நல்ல கிராமங்கள் இருக்கின்றது, வயல்வெளிகள் நிறைந்த கிராமங்கள் இருக்கின்றது. அப்போது கிராம சுற்றுலா மேம்படுத்த நாம் இப்பொழுது மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றோம். அதே மாதிரி பழமையான வீடுகளில் இப்பொழுது விடுதிகளாக மாற்றப்பட்டு பலர் தங்குவதற்கு வருகின்றார்கள். அந்த உணவினை சாப்பிடுவதற்கும் ருசிப்பதற்கும் இங்கே வருகின்றார்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பழமையான வீடுகளில், ஓடு வீடுகளில் தங்குவதற்கு பலர் இங்கே வருகின்றார்கள். நான் கூட நம்முடைய ஆளுநர், மரியாதைக்குரிய ஆளுநர் துணை ஆளுநர் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, பாம்பேவிலேருந்து அவங்களுடைய நண்பர் ஒருவருடைய பிள்ளைகள் மாணவர்கள் புதுச்சேரிக்கு நாங்கள் வந்து தங்கணும், வந்து பார்த்துட்டு போகணும், புதுச்சேரிக்கு வரணும், ஹைதராபாத் வந்தவங்க புதுச்சேரிக்கு நாங்கள் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மாணவ செல்வங்கள் குழந்தைங்க சொல்கிறாங்க அப்படின்னு. அப்போ எப்படி ஒரு ஈர்ப்பு புதுச்சேரிக்கு இருப்பதை என்ன தெரிந்து கொள்ள முடிகின்றது. பாம்பேவிலேருந்து இங்கே வந்து வரணும், பார்க்கணும், செல்லணும். அப்போ அப்படிப்பட்ட பூமி நம்முடைய புதுச்சேரி பூமி. இதனை மேலும் எல்லா வசதிகளையும் கொண்டு வந்து சுற்றுலாவை மேம்படுத்த வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம்.
எல்லா வசதியும் கொண்டு வர வேண்டும். அழகிய நகரமாக எப்பொழுதும் இருக்க வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும். சுற்றுலா பயணிகளை கவருவது என்பது சுத்தமான நகரமாக இருப்பது ஒரு முக்கிய ஒன்றாக இருக்கும், எப்பொழுதுமே இருக்க வேண்டும். வாகனங்கள் அழகாக இருக்க வேண்டும். நல்ல வண்ணங்கள் பூசப்பட்டு கவர்கின்ற மற்றவர்களை கவர்கின்ற ஒரு நிலையில் நகரம் இருக்க வேண்டும். இதற்கெல்லாம் அரசானது நம்முடைய புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் பழமையான கட்டிடங்கள், ஏன்னா இது ஒரு பழமையான நகரம், பழமையான கட்டிடங்கள் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதனை பாதுகாக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று. நீங்கள் பார்க்கலாம், இன்றைக்கி எத்தனை சுற்றுலா பயணிகள், எத்தனை பேர் நம்முடைய கவர்னர் மாளிகைக்கு, ஆளுநர் மாளிகைக்கு பின்னாடி உள்ள ஆசிரமத்தினுடைய கட்டிடங்களை எல்லாம் வைத்து புகைப்படம் எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள் என்று நாம் தினமும் அந்த பக்கம் போகும்போது பார்க்கலாம். அப்போது எப்படிப்பட்ட ஒரு அழகிய கட்டிடங்கள், அந்த அழகிய கட்டிடங்களை காண்பதற்காகவே பலர் இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே வந்து அதில் படம் எடுத்து கொண்டிருக்கின்றார்கள், புகைப்படம் எடுக்கின்றார்கள், திரைப்படங்கள் எடுக்கின்றார்கள். அப்போ ஒரு பழமையான ஒரு நம்முடைய நகரம் இது பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த பழமையான கட்டிடங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது அரசனுடைய எண்ணம். அதுக்காக அரசு நிதியை ஒதுக்கி அவர்களுக்கு உதவி செய்தும் வருகின்றது. ஆண்டுதோறும் அதை புதுப்பிப்பதற்குரிய உதவியும் அரசு செய்து கொண்டு வருகின்றது. அதே போன்று சுற்றுலா பயணிகள் அதிகமாக வரும்பொழுது அவர்கள் தங்குவதற்கான விடுதிகள் என்பது மிக முக்கியமான ஒன்று. அந்த விடுதிகளை உயர்த்துவதற்கு, அந்த எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு நடவடிக்கையும் அரசு எடுத்து வருகிறது. அவர்களுக்கு மானியம் உதவியும் அளிக்கப்பட்டு வருகின்றது. அதனை உயர்த்தி கொடுக்கின்ற எண்ணம் அரசுக்கு இருக்கின்றது. அப்படி நம்முடைய சுற்றுலா பயணிய எண்ணிக்கை அதிகரிப்பதற்கும் சுற்றுலா பயணிகள் இங்கே வந்து செல்வதற்கும் வசதி வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமையாகும். இப்பொழுது பார்க்கலாம், பொழுதுபோக்கு அம்சம் மட்டுமல்ல, ஆன்மீக சுற்றுலா மட்டுமல்ல, மருத்துவ சுற்றுலா என்று சொல்லக்கூடிய நிலையிலும் கல்வி சுற்றுலா என்ற நிலையிலும் இப்பொழுது புதுச்சேரி மாநிலம் உயர்ந்து கொண்டு வருகின்றது. அதனால் இவை அனைத்திற்கும் வந்து செல்வதற்குரிய மக்கள் வந்து செல்லும் பொழுது எந்தவித சங்கடமும் இல்லாமல் இங்கே அமைதியாக தங்கி செல்ல வேண்டும், அதற்கான வசதியை செய்து கொடுக்க வேண்டும் என்ற நிலையில் அரசானது பல நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. இதன் மூலமாக சுற்றுலா பயணிகள் வருவதன் மூலமாக ஒரு பரிமாற்றம், கலாச்சார பரிமாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு உண்டு. நட்பு உணர்வோடு பழகுகின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த ஆண்டினுடைய நோக்கம் சுற்றுலாவும் அமைதியும். அப்போது ஒரு அமைதியான நிலை உருவாக வேண்டும், அமைதியாக மக்கள் வாழ வேண்டும், அமைதியான ஒரு இடமாக திகழ வேண்டும், அமைதியான ஒரு எண்ணம் வர வேண்டும்.
அந்த நிலையில் இந்த நோக்கம் இந்த ஆண்டு வைத்திருப்பது என்பது சுற்றுலா மூலமாக அமைதியை உருவாக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை அனைவருக்கும் உண்டு. அதன் மூலம் ஒரு நல்ல நட்புறவு நம்மிடையே ஏற்படுகின்ற வாய்ப்பு உண்டு. ஒரு கலாச்சார மேம்பாடு அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. நம்முடைய கலாச்சாரத்தை மற்றவர் தெரிந்து செல்கின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. இப்படி பல நிலைகளில் சுற்றுலாவை மேம்படுத்த வேண்டியது மிக அவசியமான ஒன்றாக இருப்பதை அறிந்து நம்முடைய அரசானது தேவையான நடவடிக்கையை எடுத்து கொண்டு வருகின்றது. நம்முடைய மாநிலம் அமைதியான மாநிலம், அழகான மாநிலம். அது எப்பொழுதும் அந்த அமைதி அழகு என்ற நிலையை பாதுகாப்பதில் அரசு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வரும் என்பதை இங்கே கூறிக்கொண்டு, சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதில் புதுச்சேரி அரசானது மிகுந்த கவனம் செலுத்தும் என்பதை கூறி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இவ்விழாவில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கைலாசநாதன் அவர்கள் புதுச்சேரியில் அமைந்துள்ள சித்தர் ஆலயங்கள் பீடங்களின் தகவல் கையேட்டை வெளியிட மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள் பெற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து சித்தர் சுற்றுலா பயண நிகழ்ச்சி மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டனர்.